Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் டைட்டில் வந்து என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, உங்களை வேணான்னு ஒதுக்குற பர்சன் அவரே உங்களை தேடி வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டைட்டில் கொடுத்துருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ரிலேஷன்ஷிப்புக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறதெல்லாம் நிறைய சேலஞ்சஸ் எல்லாருக்குமே வரும். மற்ற கோல்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதுக்கு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போதுமே அது நமக்கான லெசன்ஸ் கற்றுக் கொடுக்கும். இப்போ ஒரு ஜாபுக்காக ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய நாலேஜ் அந்த ஜாபில் இன்க்ரீஸ் ஆகிற வரைக்கும், அந்த ஜாபோட நேச்சரை நம்ம புரிஞ்சுக்கிற வரைக்கும், அந்த ஜாபை லவ் பண்ணுற வரைக்கும் அது நமக்கு கண்டிப்பாக லெசன்ஸ் கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி தான் மணி ரிலேட்டட், ஹெல்த் ரிலேட்டட் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய லெசன்ஸ் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய கண்ணோட்டம் மாறும், நம்ம அதை அட்ராக்ட் பண்ணுவோம். ஆனால் மனுஷங்களை ஈர்க்கிறதுல மட்டும் பார்த்திங்கன்னா நிறைய லெசன்ஸ் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம மற்ற எல்லா விஷயமே எதுக்காக அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, மற்ற மனுஷங்களோட நம்ம சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான். அதாவது நம்மளுடைய குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சந்தோஷமாக இருக்கணும், நமக்கு பிடிச்சவங்க கூட சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கறது ஒரு அன்பை தான் எதிர்பார்க்குறோம். ஸோ அதில் மட்டும் ஏன் இவ்வளோ சேலஞ்சஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மூணு கோலுமே வந்து உங்களுக்கு திருப்பி எந்த எனர்ஜியுமே மாற்றி அனுப்பாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜாபு, மணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்த், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே எனர்ஜியில் தான் இருக்கும். நம்மளோட எனர்ஜியை அந்த கோலுக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ நீங்கள் ஹெல்த் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்டு உங்கள் மைண்டை நம்ப வச்சு ஓகே நம்ம ஹெல்த்தியாக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு எஃபர்ட் போடும்போது கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் நம்ம ஹெல்த்தியாக மாறிடுவோம். ஏன்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயம் பண்ணும்போது தான் நிரந்தரமான சக்ஸஸ் நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி தான் ஜாபுக்கும் தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா ஒரு நாள் கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படின்னு தோணும். ஆனால் ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு எனர்ஜியில் இருப்பீங்க, உங்கள் பர்சன் வேறு எனர்ஜியில் இருக்காங்க அப்படின்னா அங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுல தான் நிறைய சேலஞ்சஸ் வரும். நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சன்ஸ் இருக்காங்க. இன்னும் நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளார இருக்கிற அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நிறைய ப்ராப்ளம்ஸ் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு வந்து நம்ம நிறைய டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம பண்ணுறோம். ஆனால் அப்படியே பண்ணினாலும் அங்கே ஒரு சைக்காலஜின்னு ஒன்று இருக்குது இல்லையா, அது வந்து நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணும்போது தான் நமக்கான விஷயம் நடக்குங்கிறத சொல்லிட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து நான் ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லியிருப்பேன். இது நியூ சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது. அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. சடனாக அந்த ஹஸ்பண்ட் வந்து தன்னோட ஒய்ஃப் கிட்ட எனக்கு உன் மேலே ஃபீல் இல்லை, நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னு ரீசன் கேட்டதுக்கு எனக்கு வேற ஒரு பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, உன்னை வந்து எனக்கு பிடிக்கலங்கிறத சொல்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியும், ஆல்ரெடி வந்து பவர் ஆஃப் தாட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ ஓகேங்க, எனக்கு வந்து ஒரு ஒன் மந்த் மட்டும் நீங்கள் டைம் கொடுங்க, ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து என்னை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னோன்னே ஓகே ஒரு மாதம் தானே, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து டெய்லியும் என்ன பண்ணுவாங்களாம், சாயந்தரம் வந்து அவங்களோட நாற்காலியில் உட்காந்துட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் அவங்க கூட இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியே இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வாழ்க்கையவே அது மாதிரியே வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே நடந்த நல்ல விஷயங்களெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், பின்னாடி என்னென்னலாம் எப்படியெல்லாம் இருப்போங்கிறது எல்லாமே யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து நல்லா பழக ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு டூ வீக்ஸ் இந்த மாதிரி அவங்க டெய்லியும் பண்ணியிருக்காங்க, எந்த ரிசல்ட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல். ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டே வந்து நல்லா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த ஒன் மந்த்துக்கு அப்புறம் வந்து அவர் என்ன ஆயிடுச்சுன்னா, நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது, கண்டிப்பாக நீ தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறத தேடி வந்துட்டாங்களாம். அப்போது இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, விசுவலைஸ் பண்ணுனா நடக்கும்னு சொல்கிறாங்க. அந்த விசுவலைசேஷனே உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மைண்டு நம்புனா தான் வரும். அதாவது உங்களோட எண்ணங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ப்ரெசன்ட் சுச்சுவேஷனுக்கு நீங்கள் வந்து எனர்ஜி கொடுக்காம நான் வந்து எனக்கான விஷயத்த ஸ்ட்ராங்காக நம்புகிறேன், கண்டிப்பாக எனக்கு நடக்கும்னு நீங்கள் நம்புனீங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக? அப்போது நீங்கள் விசுவலைஸ் பண்ணுறக்கே உங்களுடைய கோல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதை அடைய முடியுங்கிற நம்பிக்கை ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்கள் மைண்ட் நம்பினாதான் நீங்கள் அதை அடைய முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்குறோம்னு வைங்களேன். அந்த ஐஸ்கிரீம் இப்போ நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து கோன் ஐஸ்கிரீம் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். அந்த கோனை நம்ம கையில் பிடிச்சிருக்கிறது, அந்த பேப்பரை அப்படியே நம்ம பிரிக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது சில்லுன்னு இருக்கிறது, அதோட டேஸ்ட் வாயில் வச்சோன்னே ரொம்ப சூப்பராக சில்லுன்னு ஸ்வீட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச ஃப்ளேவர் எல்லாத்தையுமே சாப்பிட்ற மாதிரி நம்ம இமேஜின் பண்ணிட்டோம்னா அந்த ஐஸ்கிரீம் நமக்கு கிடச்சிரும். கரெக்டாக? இப்போது நான் சொன்னது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து விசுவலைஸ் பண்ணியிருப்பீங்க. நான் பிரிக்கிற மாதிரி நினச்சிருப்பீங்க, இல்லை நீங்களே பிரித்து சாப்பிட்ற மாதிரி நினச்சிருப்பீங்க. ஆனால் அந்த டேஸ்ட்டை உங்களால் உணர்ந்திருக்க முடியும். அப்போ கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே ஐஸ்கிரீம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். கரெக்டாக நீங்கள் வந்து அதை ஃபீல் கொடுத்துருந்தீங்க, அந்த ஐஸ்கிரீமே சாப்பிட்டு அந்த சில்னஸ்ஸு, டேஸ்ட்டு, அதை பார்க்குறது எல்லாமே வந்து கொடுத்துருக்கீங்க, அந்த ஸ்மெல்லிருந்து எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஐஸ்கிரீம் நமக்கு கிடைச்சிரும். யாருக்கெல்லாம் ஐஸ்கிரீம் கிடைக்குதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம ஐஸ்கிரீமை மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். அப்போ அந்த ஐஸ்கிரீம் அப்படிங்கிறத சின்ன கோல் அப்படின்னு நம்ம நம்புறதுனால ஈஸியாக நமக்கு கிடைக்குது. கரெக்டாக? உண்மையாலுமே நான் வந்து இந்த வாரத்தில் ரெண்டு கோல் இந்த மாதிரி தான் நான் சாப்பிட்ற விஷயம் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணேன். உண்மையாலுமே நான் மேனிஃபெஸ்ட் பண்ணது அது மிராக்கலாக நடந்துச்சு. கண்டிப்பாக நான் ஹனி கேக் சாப்பிட்ணும் அப்படின்னு சடனாக நினச்சிட்டு இருந்தேன். ஐயோ வேண்டாம், நம்ம ஹஸ்பண்ட் கேட்டால் வாங்கி தர மாட்டார், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஏன்னா டயட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுனால வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்ட விட்டுட்டோம். இருந்தாலும் வந்து சாப்பிடணும் போல இருக்கே. அதாவது நம்ம டயட்டில் இருக்கிறதே எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி இருந்தோம் அப்படின்னா அதை சாப்பிட்ட எனர்ஜி தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நான் ஹனி கேக்கை நினச்சி அதை சாப்பிட்டேன்னு நான் நினைக்கும் போது என்னோட உடல் வந்து அதை வந்து நினைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஓகே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹனி கேக் நினச்சேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்துச்சு எனக்கு வந்து பப்ஸ் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சரி ஓகே அவராக வாங்கிட்டு வந்தால் நல்லாயிருக்கும், நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், நம்ம மென்டல் மெசேஜ் அனுப்பலாம்னு சொல்லிட்டு எனக்கு பப்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு மனசுக்குள்ள ஒரு நிமிஷம் நினச்சிட்டு, இல்லையே இன்றைக்கே சாப்பிடணும் போல இருக்கே, ஒரு வேளை மென்டல் மெசேஜ் அவர் வேறு எனர்ஜியில் இருந்தால் ரீச் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஆனால் இப்போ வந்துருவாரே, அதனால் நம்ம வாங்கிட்டு வர சொல்லி ஃபோன் பண்ணலாம்னு சொன்னோனையும் நான் சொன்ன மாதிரி தான் பப்ஸா கண்டிப்பாக நான் வாங்கிட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு, நீங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோனையும் சரி ஓகேன்னு வாங்கிட்டு வந்துட்டார். ஆனால் ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் நடந்தது இது. நான் எதுவுமே கேட்கல, ஏதாவது உனக்கு சாப்பிட்றதுக்கு வேணுமா அப்படின்னு கேட்டார். இல்லை வேண்டாம், எதுவும் வேண்டாம், நம்ம தான் வெளியில் சாப்பிட்றது இல்லையா, விட்டுறலாம், நம்ம வீட்லேயே ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா வரும்போதே பப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தார். ஏன் திடீர்னு பப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாரு. ஓகே அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா கீழே ஒரு டப்பா இருந்துச்சு. என்னது அது அப்படின்னு, ஹனி கேக் இருந்துச்சு, உனக்கு தான் ஹனி கேக் பிடிக்கும்ல, எனக்கு பார்த்தோன்னே உன் ஞாபகம் வந்துச்சு, அதனால வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாரு. என்னடா யூனிவர்ஸ், ரொம்ப சூப்பராக நிறைவேற்றி வச்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது என்னென்னா, அவர் வாங்கிட்டு வரணுங்கிறத நான் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருந்தேன். வெறும் ஹனி கேக்கை நான் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருந்தேன்னா எனக்கு சீக்கிரமாக கிடச்சிருக்கும். ஆனால் நான் ஸ்பெசிஃபிக்காக அவர் வாங்கிட்டு வரணும், நான் சொல்லாமையே வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிறத நான் நினச்சிருந்தேன். அது நடந்துருச்சு. நான் நேற்று தான் அவர்கிட்ட சொன்னேன், இல்லை பப்ஸும் வந்து நீங்களாம் வாங்கிட்டு வரணும், ஹனி கேக்கும் நீங்களாம் வாங்கிட்டு வரணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், உண்மையாவா? ஆமாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ விசுவலைசேஷனுக்கு தான் வந்து இவ்வளோ பவர் இருக்குது. நான் விசுவலைசேஷன் தான் பண்ணுறேன், அவர் வந்து வாங்கிட்டு வந்து நமக்கு கொடுக்குறாருங்கிற மாதிரி நான் இமேஜின் பண்ணுறேன். அப்போ இமேஜின் பண்ணோம்னா அது சீக்கிரம் நடந்துடும். நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணுறது, ஸ்கிரிப்டிங் பண்ணுறது, செல்ஃப் டாக் பண்ணுறது எல்லாமே நடக்கும். அதை விசுவலைசேஷனோட பண்ணும்போது சீக்கிரமாக உங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் வந்துடும். ஸோ அந்த ஃபீலிங்ஸ் தான் வந்து யூனிவர்ஸோட மொழின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ நீங்கள் விசுவலைசேஷன் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கான பர்சனை நீங்கள் அடைஞ்சிட முடியும். ஆனால் உங்கள் ரியல் லைஃப்பில் இருக்கிற சுச்சுவேஷன்ஸ், உங்களுக்கு நிறைய பேர் கொடுக்குற லிமிட்டிங் பிலீஃப்ஸு, உங்களுக்குள்ளேயே இருக்கிற செல்ஃப் டவுட்ஸு, நீங்கள் கடந்து வந்த பாதை, இதெல்லாமே என்ன பண்ணுன்னா உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணவே விடாது, உங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்கிடும். ஏன் அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் ஹீலிங்கில் இருக்கிறோம். ஏன்னா நம்ம ஹீல் ஆனதுக்கப்புறம் தான் அந்த எனர்ஜி வச்சு நம்ம அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும்னு சொல்கிறோம். அப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் நம்ம ஹீலிங்கில் இருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஹீல் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து நமக்கு வருவாங்க. அப்போ ஹீல் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் வரும். அதை வந்து நம்மளால் ஹேண்டிலே பண்ண முடியாது. ஏன்னா இத்தனை வருஷம் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் எனர்ஜிஸ்லாம் வெளியில் போகும்போது ஃபஸ்ட்டு நமக்கு சேலஞ்சிங்காக இருக்கும். ஸோ அந்த சேலஞ்சஸ்லாம் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நெகட்டிவாக விசுவலைஸ் பண்ணிடுறேன், அது நடந்துருமோன்னு பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு அந்த பயத்துக்கும் உணர்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த பயத்துக்கு எனர்ஜி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் அப்படிங்கிறதா நடக்கும். இது வந்து மெயினாக தேர்ட் பர்சன்ஸ் இருக்கிறவங்க விஷயத்தில் நடக்குது. ஸோ அதுக்காக தான் நான் சொல்ல வரேன், கரெக்டாக நீங்கள் விசுவலைஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வார்த்தைகளை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். அந்த வார்த்தைகளை வச்சு வச்சு கரெக்டாக விசுவலைஸ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இப்படி நீங்கள் கரெக்டாக விசுவலைஸ் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கான விஷயம் நடந்துடும். நான் வந்து இந்த விஷயத்த வந்து ஒரு சிஸ்டருக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன். அவங்க ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டாங்க. அவங்க வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக வந்து போராடிட்டே இருந்தாங்க, போய் ட்ரை பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க, அவங்களால பாசிட்டிவாக இருக்க முடியல. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் கொடுக்குற நெகட்டிவ் எனர்ஜி வந்து இவங்களை டவுன் பண்ணிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் இவங்க எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம் இல்லை அப்படின்னாங்க. கண்டிப்பாக செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம் தான். ஸோ அவர் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாரா, பண்ணட்டும், விட்டுருங்க. ஆனால் டிவோர்ஸ் அப்படிங்கிறது உங்களை நிரந்தரமாக பிரிக்க போகிறது கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாக விட்டுட்டு அவர் உங்களோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புங்க. அவர் கூட நீங்கள் எப்படிலாம் வாழ்வீங்கிறத இமேஜின் பண்ணுங்க. கண்டிப்பாக அவர் உங்களை தேடி வருவாருன்னு சொல்லியிருந்தேன். ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து அந்த சிஸ்டர் என்கிட்ட பேசவே இல்லை. ஓகே நான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓகே அப்படின்னு நானும் விட்டுட்டேன். ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து சொன்னாங்க, சிஸ்டர் அவரே வந்து டிவோர்ஸை கேன்சல் பண்ணிட்டாரு, என்னை கூட்டிகிட்டு போயிட்டாரு, நாங்கள் வந்து இப்போ ப்ரெக்னென்சிக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கோம், மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு என்னால் விசுவலைஸ் பண்ண முடியல. அவர் விட்டு விலகி ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் என்னோட செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ணேன், எனக்குன்னு ஒரு வேலையை தேடிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தது. என்னன்னாலும் அவர் நம்மளோட ஹஸ்பண்ட். ஸோ நம்ம பழசில் இருக்கிறது எல்லாத்தையுமே அவரை மன்னிச்சு அதுக்கப்புறம் நம்ம வந்து விசுவலைஸ் பண்ணும்போது எனக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் இங்கே விஷயம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஹீல் ஆனீங்கன்னா தான் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை உங்களால் மன்னிக்கவே முடியும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஹீலிங் எனர்ஜியை உங்களால் கொடுக்க முடியும். ஸோ இப்படி தான் வந்து நமக்கானது நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உட்காந்து விசுவலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சீக்கிரமாக அவங்க கிடச்சிருவாங்க. சீக்கிரமாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது மட்டும் தான் சொல்யூஷன். அதாவது சீக்கிரம் அப்படிங்கிற ஒரு வேர்டு தான் வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறோம். அந்த பொறுமை அப்படிங்கிறது ரிலேஷன்ஷிப்பில் மோஸ்ட்லி இருக்காது. ஸோ ஆனால் பொறுமையாக இருந்து நீங்கள் உங்களோட மைண்ட் செட்டை மாற்றினீங்கன்னா தான் அது பெர்மனன்ட் சக்ஸஸாக இருக்கும். ஸோ இதுக்காக தான் வந்து நான் என்ன ஐடியா பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, சிஸ்டர் விசுவலைசேஷன் ஆடியோ ரெடி பண்ணி கொடுக்குறீங்க, ஓகே, ஆனால் அதுக்கும் நாங்கள் உட்காந்து பண்ணணும்ல, அது வந்து பண்ண முடியல, என்னால் கேட்கவே முடியல அப்படின்னு சொன்னாங்க. வாங்கிடுறாங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து தொடர்ந்து கேட்குறாங்க. ஆனால் அதை தொடர்ந்து ரெகுலராக கேட்டு நம்ம மைண்டை நம்ப வச்சோம்னா தான் நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகும், கரெக்டாக? அப்போது நீங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறீங்க, அப்போதைக்கு மட்டும் நான் கேட்குறேன், ஹாப்பியாக இருக்குன்னு விட்டுறேன், ஆனால் அது வந்து எனக்கு போர் அடிச்சிருது, ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரே விஷயத்தை நினச்சி நினச்சி என்னால் வந்து பண்ணவே முடியல, இல்லை அப்படின்னா ஒர்க் வந்து டயர்டாக இருக்குது, என்னால் அதை பண்ணவே முடியலன்னு சொன்னாங்க. ஸோ என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து விசுவலைசேஷன் ஒர்க் ஷாப் ஸ்டார்ட் பண்ணுங்கள், தனித்தனியாக காலில் வந்து கைட் பண்ணுற மாதிரி வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே, அப்போ விசுவலைசேஷன் தான் நிறைய பேத்துக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம தனியாக ஒர்க் ஷாப் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா ரிலேஷன்ஷிப்காக நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை எதிர்பார்க்குறீங்க, என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ விசுவலைசேஷனுக்காக தான் வந்து நான் புதுசாக ஒரு ஒர்க் ஷாப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது வந்து ஃபுல்லாகவே ஒன் மந்த் பேக்கேஜ் மாதிரி, கொஞ்சம் ஃபீஸ் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா டெய்லியுமே நம்ம காலில் வந்து நான் வந்து விசுவலைஸ் பண்ண வைக்க போகிறாங்க. அதாவது உங்கள் லைஃப்பில் என்னென்ன நடந்துச்சு அது எல்லாமே தெளிவாக கேட்டுட்டு என்ன மாதிரி விசுவலைஸ் பண்ணால் உங்களுக்கான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் யோசிச்சு டெய்லியுமே உங்களை வந்து விசுவலைஸ் பண்ண வைக்க போகிறேன். ஸோ டெய்லியுமே நீங்கள் விசுவலைஸ் பண்ணும்போது உங்கள் மைண்டு நம்பிடும். அதாவது நம்மளா பண்ணும்போது தான் அங்கே பண்ண முடியாது, இன்னொருத்தவங்க கைட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஈஸியாக வந்து நம்மளால் பண்ணிட முடியும். ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்லையும் ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஷாப்லையும் இப்படி தான் வந்து அங்கே மிராக்கிள்ஸ் நடக்குது. அதாவது ரெகுலராக அட்டன் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக அங்கே மிராக்கிள் நடந்துருது. ஒரு டூ மந்த்ஸ் வந்து ரெகுலராக வந்து ஒரு ப்ரேயர் வச்சாங்க அப்படின்னா அது ரெகுலராக வந்து ரொம்ப மிராக்கிளாக அங்கே நடக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் பத்து வருஷம் பேசாமல் இருந்தவங்க வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீல் பண்ணும்போது தான் அது நடக்குது. அப்போ ரெகுலராக ஒரே விஷயத்த நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம மைண்டு நம்பிடுது. நம்மளோட எனர்ஜி அதிகமாகிறதுனால ரிலேஷன்ஷிப் மட்டும் கிடையாது, கெரியர், ஹெல்த், மணி எல்லாத்துலேயுமே டிவைன் சக்ஸஸ் பார்க்க முடியுது. உண்மையாலுமே ரிலேஷன்ஷிப் ஒர்க் ஷாப் ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணி சக்ஸஸ் கிடச்சிருக்கு, ஹெல்த் சக்ஸஸ் கிடச்சிருக்கு. அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஏன் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு செல்ஃப் ரிலேஷன்ஷிப் தான் வந்து அங்கே ஹீல் ஆகும், கரெக்டாக? அப்போ நம்மளோட எனர்ஜி வந்து கிளியர் ஆகுது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸையும் நம்ம கிளியர் பண்ணுறோம்னு அர்த்தம். அப்போது எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் வெளியில் போகுது அப்படின்னாலே மற்ற கோல்ஸுக்கு உண்டான எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ளே வந்துரும்ல. இடம் வந்து காலியாயிடுச்சு அப்படின்னா பாசிட்டிவாக நம்ம ஒரு விஷயம் சொல்லும்போது ஈஸியாக நடந்துரும். அதனால தான் நான் ரிலேஷன்ஷிப், கெரியர், ஹெல்த், மணி எல்லாத்துக்குமே மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அப்போ எல்லா விஷயங்களும் அங்கே மேனிஃபெஸ்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் எங்கிட்ட வரீங்க, உங்களை ஹீல் பண்ணிவிட்டு உங்களுக்கான பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக விசுவலைசேஷன் ஒர்க் ஷாப்பில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மற்ற கோல்ஸும் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் அது இருக்கும். ஏன்னா நான் வந்து ரிலேஷன்ஷிப் விசுவலைசேஷனே மற்ற கோல்ஸோடையும் கம்பேர் பண்ணி தான் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். டெய்லியுமே வந்து நீங்கள் கால் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் ரெகுலராக. அதாவது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். டெய்லி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஒன் மந்த்துக்கு இந்த பேக்கேஜ் இருக்கும். நடுவில் வந்து உங்களுக்கான கரெக்டாக வந்து அனலைசஸ் எல்லாமே பண்ணிவிட்டு உங்களோட சேஞ்சஸ் எல்லாமே வந்து கைட் பண்ணி உங்களை ஒன் மந்தில் வந்து நல்லபடியாக கைட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி உங்களுக்கு இருக்கும். டெய்லியுமே நீங்கள் எங்கிட்ட பேச முடியும். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸில் உங்களுக்கான டவுட்ஸும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ டெய்லியும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்ட் செட் மாறிடும்ல. ஏன்னா ஒன் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நம்ம பண்ணணும் அப்படின்னாலே நமக்கான சக்ஸஸை நம்ம அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தேர்ட்டி டேஸ் நீங்கள் கரெக்டாக வந்து அட்டன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் வந்து மிராக்கிள் வரதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஆப்ஷனல் தான், உங்களோட இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களாலேயே மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். கிளாஸ் ஜாயின் பண்ணி தான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எந்த ஒரு கோச்சுமே வந்து நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணாதான் அங்கே நடக்கும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதையும் மீறி சம்டைம்ஸ் வந்து நமக்கு ஒரு குருவோட தேவை கைடன்ஸ் தேவைப்படும். இப்போ நான் எனக்கே வந்து எல்லாமே தெரியும்னு நான் சொல்ல மாட்டேன் இல்லையா? நான் வந்து கற்றுக்கிட்டே இருந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன். இப்போ ஒரு புக்கு படிக்கிறேன்னா அந்த புக்கை எழுதுனவரே எனக்கு குரு தான். அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது எல்லாத்துக்கிட்டே இருந்துமே நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். ஸோ எல்லாமே ஒரு கற்றுக்கிற லெசனாக நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் லைஃப்பை சந்தோஷமாக என்ஜாய் பண்ண முடியும். ஸோ இது எல்லாமே வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சந்தோஷமாக பண்ணுங்கள். நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான விஷயங்களை அடைய முடியும். ஆனால் அதையும் மீறி சம்டைம்ஸ் நமக்கு ஒரு கைடன்ஸ் கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம கூடவே வர்றதுக்கு ஒரு கை தேவைப்படும். அந்த கையாக நான் இருக்க போகிறேன்னு தான் சொல்கிறேன். நான் கொடுக்குற டைமுக்கு என்னோட நாலேஜுக்கு உண்டான ஒரு பேமெண்ட்டை தான் நான் வாங்குறேன். ஏன்னா என்னோட நாலேஜ் அப்படிங்கிறது நான் வந்து அங்கே ட்ரை பண்ணி என்னோட எஃபர்ட் போட்டு தான் நான் வந்து அங்கே பண்ணுறேன். ஸோ அப்படிங்கும்போது அதை வந்து நான் பெய்டு சர்வீசஸாக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டுமே ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். எல்லாருக்குமே அவங்களுக்கான பர்சன் ஈஸியாக கிடைக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கீங்க. Thank you thank you thank you so much universe. Love you so much universe.